நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திரும்ப பார்க்க போகிறது செம்மேகம் அப்படிங்கிற கதையுடைய மூன்றாவது பகுதி. இதனுடைய முதல் இரண்டு பகுதி நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த காணொலியுடைய விளக்கப்படி கவனிங்க. அதை நான் தொடுப்பாக கொடுத்துருக்கேன். தொட்டு பார்த்து என்ன கதை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. மூன்றாவது பகுதியில் நாம் நுழைய போகிறோம். வாங்க கதை பேசலாம். கதை தொடங்கும் இடம், நம்ம சேதுபதியும் ராமனும் செங்கதிரை கொள்ளுவதற்காக அவள் இருக்கக்கூடிய, அதாவது அவளும் அவளுடைய புரட்சி படையும் இருக்கக்கூடிய மலைப்பகுதியை நோக்கி பயணிக்கிறாங்க. போன பகுதியிலே அவங்க பயணிக்க தொடங்கினாங்க. இந்த முறை அந்த மலைப்பகுதியில் நெருங்கி வராங்க. நெருங்கி வரும்போது சுற்றும் புற்றும் ஆட்கள் யாராவது இருக்கிறாங்களா, யாராவது தட்டுப்படுறாங்களா, நம்ம வருகையை யாராவது கவனிக்கிறாங்களா அப்படின்னு அப்பப்போ தான் கையில் இருக்கக்கூடிய தூர நோக்கியை வச்சு சேதுபதி கவனிக்கிறான். மேலும் நம்ம ராமன் அவனுடைய ஸ்னைப்பர் துப்பாக்கியில் இருக்கக்கூடிய ஸ்கோப்பை வச்சு கவனிச்சுட்டு வரான். இப்படியே இவங்க கவனிச்சுக்கிட்டு தான் பயணம் செஞ்சு அந்த மலைப்பகுதிகளை ஊடுருவி போகிறாங்க. ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. எல்லா இடத்தையுமே ரொம்ப கவனமாக கவனித்து உள்ளுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. ராமனும் சரி சேதுபதியும் சரி இவங்க ஒன்றும் பிறந்ததுலேருந்தே நண்பர்கள் கிடையாது. இவங்க இராணுவத்தில் சேர்ந்த பிற்பாடு ரெண்டு பேரும் உளவு பிரிவுக்குள்ளே இயங்க ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து தான் தெரிஞ்சுக்கிட்ட நபர்களாக இருந்தாங்க. இவங்களோட நட்பு எப்போ கொஞ்சம் ஒசது அப்படின்னா பெளிரியை பிடிக்கிறதுக்கு போனாங்க இல்லையா, ஸோ அப்போ தான் இவங்களுக்குள்ள ஒரு நல்ல நெருக்கமும் ஒரு தோழமையும் உருவாகுனுச்சு. ஸோ அதன் பிற்பாடு இந்த பயணம். ஸோ இந்த பயணத்தில் இவங்களுக்குள்ள தனிப்பட்ட விஷயங்கள்லாம் பேசிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கிறது. இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஒரு இரவில் இவங்க தங்கி இருக்கும்போது நம்ம சேதுபதி ராமனை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறான். நீ வந்து ரொம்ப சைலண்டாக வந்த தடம் போன தடம் தெரியாத அளவுக்கு உன்னிப்பாக அரசுக்காக கொலைகளை செய்யக்கூடியும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த விஷயத்தில் உனக்கு மன வருத்தம் அல்லது மனதில் குற்ற உணர்வு எப்பயாவது ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதற்கு அந்த ராமன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, குற்ற உணர்வு அப்படிங்கிறது நாம் ஒரு விதிமுறையை மீறும் போது ஏற்படுகிற ஒன்று. நமக்கான விதிமுறையை நிர்ணயிக்கிறது அரசாங்கம். ஸோ அரசாங்கம் சொல்கிற வேலையை நாம் செய்கிறோம். அப்படிங்கும் போது இந்த விஷயத்தில் எனக்கு எதையும் மீறுற மாதிரி தெரியல. அந்த அறம் கோட்பாடு அப்படிங்கிறதெல்லாம் அவங்கவுங்களுடைய நிலையை பொறுத்தது. இப்போ புத்தனுக்கோ வள்ளலாருக்கோ ஒரு உயிர் வந்து துன்பம் அடைகிறது அப்படிங்கிறது அதீத வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்க உயர்நிலையை அடைந்த நபர்கள். நாம் ஒன்றும் உயர்நிலையை அடைந்தவர்கள் கிடையாது. நாம் மற்ற விலங்குகள் போல இந்த உலகத்துக்குள்ளே நம்மளுடைய இருப்பை நிலைநிறுத்திக்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் நாம் இந்த பணிகளை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு ராமன் சொல்கிறான்.
பரவாயில்ல, உன்னோட தத்துவம் ஒன்றை ரொம்ப தெளிவாக தான் வச்சிருக்கு அப்படிங்கிறான் சேதுபதி. தொடர்ந்து ராமன் சேதுபதியை பார்த்து கேட்குறான், உனக்கு எப்பயாவது குற்ற உணர்வு ஏற்பட்டது உண்டா அப்படின்னு. அதற்கு சேதுபதி சொல்கிறான், ஒவ்வொரு முறையும் நான் ஒவ்வொரு முறையுமே யாரையும் கொல்லக்கூடாதுன்னு தான் பார்ப்பேன். ஆனால் எனக்கு கொடுக்கப்படுற பணியில் நான் யாரையாவது கொல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டால் அந்த நிகழ்வானது அப்படியே என்னோட மனதில் பதிஞ்சிருது. இதுவரை நான் கொன்ன அனைத்து விஷயங்களும் என்னுடைய மனதில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. இரவு நேரங்களில் என்னுடைய உறக்கத்தில் அவைகள் உயிர் பெற்று என்னை வதைப்பதும் எனக்கு தெரியும். ஆனால் அதிலிருந்து என்னால் தப்பிக்க முடியாது, என் மனநிலை அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சேதுபதி அடையாளப்படுத்துகிறான். தொடர்ந்து ரெண்டு பேரும் சொந்த வாழ்க்கையை குறித்து பேசிக்கிறாங்க. ராமனை பொறுத்த வரைக்கும் திருமணமாகி விவாகரத்து பெற்றவன். அவன் இப்போ அவனுடைய மனைவி விட்டு பிரிஞ்சு வாழ்கிறான். அதே நேரம் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் அவன் இன்னும் திருமணமே செய்து கொள்ளவில்லை. அதாவது ராமன் இதில் வயதில் மூத்தவன், ரொம்ப பெரிய ஆள் கிட்டத்தட்ட. ஆனால் சேதுபதி ஒரு குறிப்பிட்ட நடுத்தர வயதை சேர்ந்த ஒருத்தன் தான். குறிப்பிட்ட இரவில் நம்ம சேதுபதி ராமனை பார்த்து, அரசு செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் சரியானதுதானா, நீ அதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதற்கு ராமன் சொல்கிறான், இந்த ஒட்டுமொத்த பேரண்டம் இருக்குது இல்லையா, இது கூட ஒரு அமைப்பு தான். ஏன்னா இது ஒரு கூட்டு இயக்கத்தன்மையாக இருக்குது, எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒத்தி செஞ்சு செயல்பட்டு இருக்குது. ஸோ இங்கே எல்லாம் சரியாக இருக்குதுன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு ராமன் கேட்குறான். அதற்கு நம்ம சேதுபதி இல்லை அப்படின்னு பதில் சொல்கிறான். அதே தான் அரசுக்கும். இந்த இடத்துல நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த ஒட்டுமொத்த பேரண்டமும் கணத்திற்கு கணம் மாறுது. அதாவது இந்த கணத்தில் இருக்கிறது அடுத்த கணத்தில் இருக்கிறது கிடையாது. அப்போ இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் குறைபாடு உடையதுன்னு தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். முழுமையடைந்த ஒன்று என்னைக்கு மாறாத ஒன்று. அப்படி ஒன்றை நாம் இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தில் எங்கேயுமே பார்க்கல. எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் மாறிக்கிட்டே இருக்குது அடுத்த கட்டத்தை நோக்கி. அப்போ இந்த ஒட்டுமொத்த பேரண்டமும் குறைபாடு உடையது. குறைபாடு உடையறதுல பிழைகள் இருக்கும், தவறுகள் இருக்கவே செய்யும். அதுபோல தான் அரச அமைப்பும். மேலும் நாங்கள் சரியானவங்க அப்படின்னு புரட்சி பண்ணுறாங்க இல்லையா. இப்போ உதாரணத்துக்கு நாம் இப்போ செங்கதிரை எதிர்கொண்டு போகிறோம். அவளும் கொலைகள் பண்ணியிருக்கிறா, அவள் போர் வீரர்களை கொன்று குவிச்சிருக்கிறா. ஸோ அவளும் தவறுகள் செஞ்சிருக்கிறா. அப்போ எந்த ஒரு அமைப்பும் மிக சரியானதுன்னு சொல்ல முடியாது. எல்லா அமைப்புக்குமே அதற்கான குறைபாடு உண்டு. ஆனால் எல்லா அமைப்புகளும் அவர்களுக்கான சில விதிமுறைகளையும் சில கட்டுப்பாடுகளையும் வச்சிருக்கிறாங்க. அதை மீறும் போது நிந்திக்கிறதும் சண்டை போடுறதும் நடக்க தான் செய்யுது. இதில் நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அரசு செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் சரியானதான கேள்வி கேட்கறத விட்டுட்டு, நாம் இந்த அரசு அமைப்புக்குள்ளே இருக்கிறோம், இந்த அரசு அமைப்புக்கு சார்பாக முறையாக நாம் நடந்து கொள்கிறோமா அப்படின்னு பார்க்க வேண்டியதுதான் நம்மளுடைய வேலை அப்படின்னு ராமன் அடையாளப்படுத்துகிறான். இந்த இடத்துல இந்த ராமன் ரொம்ப தெளிவான ஆள் அப்படிங்கிறத சேதுபதி புரிஞ்சுக்கிறான். ஸோ இதை தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருமே அந்த மலைப்பகுதியில் சுற்றி திரியிறாங்க. இந்த செங்கதிர் எங்கேயாவது கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு அவங்க தேட பார்க்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் காலை பொழுதுல இவங்க இருக்கக்கூடிய மலைப்பகுதியிலேருந்து ரொம்ப தூரத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியில் நம்ம செங்கதிர் தன்னுடைய புரட்சி படையோடு உலாவித் திரிவதை நம்ம சேதுபதி போகிறான். அதை ராமங்கிட்ட அடையாளப்படுத்துகிறான். ராமனும் தன்னுடைய ஸ்னைப்பர் துப்பாக்கி வச்சு போகிறான். இந்த இடத்துல ராமன் அடையாளப்படுத்துகிறான். இந்த பிள்ளையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப பாதுகாப்போடு இருப்பா அப்படின்னு நினச்சேன். ஆனால் இவன் ரொம்ப சாதாரணமாக உலாவி திரிகிறாளே. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவன் அந்த ஆடல் அரசன், அவனை கண்டுபிடிக்கிறத நான் கிட்டத்தட்ட ரொம்ப நாள் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப கவனமாக உன்னிப்பாக கவனிச்சு தான் நான் வந்து அவனை கொல்ல வேண்டி இருந்தது. ஏன்னா அந்தளவுக்கு கச்சிதமாக ரொம்ப நுண்மையாக செயல்படக்கூடியவனாக அவன் இருந்தான். ஆனால் இவன் ரொம்ப சாதாரணமாக இருக்கிறான், நாளை காலையிலேயே இவளை முடிச்சிடலாம் அப்படிங்கிறான் நம்ம ராமன். இதை தொடர்ந்து அன்னைக்கு இரவை ஒரு மறைவான பாறைக்கு மத்தியில் இவங்க படுத்து உறங்கி கழிக்கிறாங்க. மறுநாள் காலை நம்ம செங்கதிர் அவளுடைய காதலான அந்த ஆடலரசனுடைய கல்லறை இருக்கக்கூடிய அந்த பூந்தோட்டம், அதாவது அவள் காட்டு செடிகள்லாம் அப்படின்னு வந்து வச்சிருந்திருப்பா. அதில் ஒரு பூந்தோட்டம் மாதிரி இருக்கும் காட்டுப்பூக்களால். ஸோ அந்த இடத்துல ரொம்ப அமைதி அப்படியே உலாவி திரிகிறாள். அந்த நேரத்தில் அவள் மீது ஒரு ஸ்னைப்பர் துப்பாக்கி குண்டு வந்து கச்சிதமாக அவளுடைய உடம்பு பகுதியில் படுது. சட்டுன்னு உஷாராகிறா நம்ம செங்கதிர். அவளை அந்த துப்பாக்கி குண்டு ஒன்றும் பட கிடையாது. ஏன்னா அவளோட உடம்புல பட்டு அது தெரிச்சு போயிடுது. அவளுடைய கண்கள் செவக்குது. அப்படியே வானத்தில் எழும்புறா. இந்த விஷயத்த சுட்ட நபரான ராமன் பார்க்கிறான். சுட்டது நம்ம ராமன் தான். காலங்காத்திலேயே இவளை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு குறி வச்சு சுடுறான். ஆனால் இவ எந்த பாதிப்பும் உள்ளாகாமல் வானத்தில் இருந்து பறக்கிறாளே, இது என்னடா அது ஆழம் தெரியாமல் காலவட்டம் போல இருக்கே அப்படின்னு ராமன் உணர ஆரம்பிக்கிறான். இதை தொடர்ந்து ராமன் நம்ம சேதுபதியை எச்சரிக்கிறான். ரெண்டு பேரும் மிரண்டு போய் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தி பறந்து வர அவங்கள நோக்கி. செங்கதிர் ரொம்பவுமே வல்லமையோட வானத்தில் பறந்து வர அவளுக்குள்ள அதீத ஆத்திரம். இவ ரொம்ப வேகமாக சேதுபதியும் ராமனையும் நெருங்கிடுறா. இந்த விஷயத்த ராமனோ சேதுபதியோ எதிர்பார்க்கல. இது அவங்க கையை மீறின ஒரு விஷயம் அப்படிங்கிறது புரிஞ்சிடுது. ஏன்னா இதுவரை இவங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க எதிர்கொண்டதே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவ வல்லமை புரிந்து வருகிறாள். இந்த இடத்துல ராமன் சேதுபதியை பார்த்து காத்துறான், எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு போய் இவளை குறித்து அரசுக்கு அடையாளப்படுத்திடு, அவள் என்ன பிடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறான். அந்த நேரத்தில் நம்ம செங்கதிர் அவருடைய கண்கள்லிருந்து நெருப்பு ஆற்றலை கக்குறா. அது நம்ம ராமனை தாக்குது. ராமன் மண்ணார்ந்து விழுறான். அவனுடைய மார்பு மற்றும் முகத்தில் அந்த தாக்குதல் நடக்குது. அவன் மொத்தமாக மயங்கிடுறான். அதை தொடர்ந்து சேதுபதியை பிடிச்சி ஒரு பாறை மேலே அடித்து மயக்கமடைய வைக்கிறா நம்ம செங்கதிர். மீண்டும் சேதுபதி கண் விழிக்கும் போது அவன் ஒரு மரத்தில் கட்டப்பட்டிருப்பான். அவனுடைய அருகில் ராமன் படுக்க வைக்கப்பட்டிருப்பான். ஏன்னா அவனை நம்ம செங்கதிர் தன்னுடைய ஆற்றலை கொண்டு தாக்குனதுனால ராமனுடைய கதை முடிய போகுது. அவன் ரொம்பவுமே குத்துயிரும் கொலையுருமா இருக்கான். அவனுக்கு நினைப்பே இல்லை. அவன் படுக்க வைக்கப்பட்ட நிலையில தான் இருக்கான். இந்த நிலையில் இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னிலையில் நம்ம செங்கதிர் நிற்கிறா. ரொம்ப ஒரு எப்படின்னா ஒரு வல்லமை பொருந்திய ஒரு பெண்மணியாக நிற்கிறா. அவன் நம்ம சேதுபதியை பார்த்து, இவன் பேர் தானே ராமன், இவன் தானே எங்களுடைய தலைவரான ஆடலரசனை கொன்னது, இவனுக்கு நான் ஒரு முடிவை கட்டணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ராமனை தூக்கிட்டு பறகிறா. பறந்து ஒரு பள்ளத்தாக்கான பகுதிக்கு போய் ஒரு பெரிய பள்ளத்தை கண்டுபிடிச்சு அதுக்குள்ளே ராமனுடைய உடம்பை போட்டு ஒரு பெரிய கல்லை தூக்கி அது மேலே வச்சிட்றா. அதாவது அவனை யாரும் காப்பாற்றக்கூடாது, அதுவும் இல்லாமல் இந்த வலியோடு அவன் செத்து போகணும் அப்படிங்கிறதான் நம்ம செங்கதிருடைய எண்ணம். இந்த இடத்துல மீண்டும் பறந்து நம்ம சேதுபதி கிட்ட வரா. இந்த இடத்துல புரட்சிக்காரங்க அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம சேதுபதி அவுத்து விடப்படுறான். அந்த புரட்சிக்காரங்க சுற்றியும் நிற்கிறாங்க. சேதுபதி நடுவில் நிற்கிறான். அவங்ககிட்டயே நம்ம செங்கதிரும் நிற்கிறா. இப்போ அவ சொல்கிறா, நீ அரசு அமைப்புடைய ஒரு கூலியாள், இந்த இடத்துல நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். என்னை தோற்கடிச்சிட்டீன்னா நீ இங்கேருந்து போகலாம், நான் உன்னை விட்டுறேன். ஆனால் நீ தோற்று போயிட்ட அப்படின்னா நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதுதான் உன்னுடைய தளபதியாக இருக்க போகுது. இந்த இடத்துல நான் என்னுடைய ஆற்றலை பயன்படுத்த மாட்டேன், நேர்மையாக தான் சண்டை போடுவேன், வா சண்டைக்கு அப்படின்னு ஒரு மல்லுக்கு அவ கூப்பிடுறா. சண்டை தயாராகுது. அவ பேசிக்கிட்டே தான் சண்டை போடுறா. உங்களுடைய அரசு அமைப்பு நினைக்குது அது ரொம்ப வல்லமை பொருந்தியது அப்படின்னு. ஆனால் நான் நினைக்கிறேன் நான் தான் ரொம்ப வல்லமை பொருந்தியவ, எனக்குள்ள இருக்கிற என்னுடைய அமைப்பு தான் ரொம்ப வல்லமை பொருந்தியதுன்னு அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஓங்கி ஒரு குத்து விடுறா நம்ம சேதுபதியுடைய முகத்தில். அந்த ஒரு குத்தோட விடலை, தொடர்ச்சியாக குத்திக்கிட்டே இருக்கிறா நிறுத்தாமல். சேதுபதி சமாளித்து தாக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் இவ ரொம்ப திறமையாகவே சண்டை போடுறா. அரச அமைப்பு அப்படிங்கிறது பெரும்பான்மை முட்டாள்கள் தங்களுடைய நல்லதுக்குன்னு நினச்சி ஒரு சில நயவஞ்சகர்கள் கையில் மாபெரும் ஆற்றலை கொடுத்து வச்சிருக்கிற மாதிரி. இந்த பெரும்பான்மை முட்டாள்கள் அந்த அமைப்புக்கு கடைசி காலம் வரைக்கும் கூலி ஆளுங்களா வேலை தான் செய்ய முடியும், எந்த காலத்துலேயும் உயர்நிலைக்கு வரவே முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே தாகிறா. அப்போ சேதுபதி கோவம் வந்துடுது. அவன் திருப்பி ஒரு குத்து விடுறான். குத்து விட்டுக்கிட்டே சொல்கிறான், இங்கே பார், என்னை ரொம்ப வதைக்காத, நான் அரச அமைப்பை நம்புகிறேன், அது மக்களுக்கு நல்லதுன்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நீயும் நானும் இந்த உலகத்துக்கு வந்தோம்னா என்ன காரணம்? அந்த அரச அமைப்பு தான் காரணம். அரச அமைப்பில் குறைபாடுகள் இருக்கலாம், அதை சரி செய்ய முறையான வழிமுறைகள் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது, இன்னும் பிற பிரச்சார முறைகள்லாம் இருக்குது. அதை விட்டுட்டு நீ போர் வீரர்களை கொல்றதன் மூலம் நீ எதை பெரிய மாற்றத்தையும் செஞ்சிட முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் தாகுறான். இந்த விஷயமானது செங்கதிரை சீண்டிடுது. அவளுக்கு கோவம் வந்துடுது. தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி ஓங்கி ஒரு குத்து விடுறா. அந்த குத்தானது நம்ம சேதுபதியுடைய கவசத்தையே சிதைக்குது. அந்த இடத்துலயே விரிசலை உண்டு பண்ணிடுது. அது மட்டும் இல்லாமல் அவனை தூக்கி ஒரு மரத்தை மேலே அடிக்குது. அவன் அப்படியே மோதி கீழே விழறான். உண்மையிலே இந்த அடி இன்னும் கொஞ்சம் வேகமாக இருந்திருந்தா அவன் செத்து போயிருப்பான். அவனுக்கு தெரியும் இவன் முன்னாடி நம்ம வெறும் தூசு அப்படிங்கிறது அவனுக்கு தெளிவாகவே தெரியும். அந்த இடத்துல செங்கதிர் மற்றும் கூட இருக்கக்கூடிய புரட்சிக்காரங்க எல்லாரும் ரொம்பவுமே சிரிக்கிறாங்க. என்னடா ஆற்றலை கொண்டு தாக்க மாட்டேன்னு சொன்னாலே ஆற்றலை கொண்டு தாக்கிட்டேன்னு பார்க்குறியா?
இதே விஷயம் உன்னுடைய அரசு அமைப்பிலையும் நடக்குது. அரசு அமைப்புடைய அடிப்படை விதி என்ன? சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமன்னு. ஆனால் அப்படியா நடந்துக்குது? சட்டத்தின் முன்னாடி இருக்கிறவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதவனுக்கு ஒரு சட்டம். பல அப்பாவிகள் நீதிமன்றத்தை ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கிறதும் எனக்கு தெரியும். சிறு குற்றங்களை செஞ்சுட்டு வாழ்நாளையே சிறை கூடத்தில் கழிச்சவங்களும் எனக்கு தெரியும். எந்த குற்றமும் செய்யாமல் வாழ்நாளுடைய இறுதியில் சிறையிலிருந்து வெளியேற்றப்பட்டவங்களும் எனக்கு தெரியும். ஸோ இதுதான் உங்களுடைய அரசு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அரசு அமைப்பில் ஊழல் மலிந்து கிடக்குது. அரசை நோக்கி சிறு கேள்வி கேட்டாலும் அவங்கள காவல்துறையினர் பிடிச்சு வச்சு மதிக்கிறாங்க. இதுதான் உங்கள் அரசு அமைப்புடைய வண்டவாளம். அதனால் எனக்கு உன்னுடைய அரசு அமைப்பை குறித்துலாம் பாடம் எடுக்காத அப்படின்னு செங்கதிர் சொல்கிறா. அரச அமைப்பை அழிச்சிட்டு நீ என்ன செய்ய போற அப்படின்னு சேதுபதி கேட்குறான். அதற்கு செங்கதிர் சொல்கிறா, நான் ஒரு புதிய சமூகத்தை உருவாக்குவேன், அதை ஒரு கம்யூன் அமைப்பாக உருவாக்குவேன், அதாவது எல்லாருக்கும் சமமான விஷயங்கள் கிடைக்கிற மாதிரி நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறா. அதற்கு நம்ம சேதுபதி சொல்கிறான், கம்யூனிசம் அப்படிங்கிறது ஒரு தோற்றுப்போன சித்தாந்தம். முதலாளித்துவத்துக்கிட்ட அது எப்போவோ தோற்று போச்சு. அதில் வெறும் போராட்டம் மட்டும்தான் இருக்குது, அதில் எந்த வாழ்க்கையும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ரெண்டாவது, நீ கம்யூன்னு சொன்னல, ஓசோ ரஜினிசை நீ அதிகமாக படிச்சிருப்பன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக அந்த ஆளுக்கு நடந்தது தான் உனக்கு நடக்க போகுது, உன்னோட முடிவு நல்லா இருக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்கிறான் சேதுபதி. உடனே நம்ம செங்கதிர், ஓ அப்படியா, என்னை பற்றியும் என்னுடைய ஆற்றலை குறித்தும் உன்னுடைய அரசு அமைப்புக்கிட்ட போய் சொல்லு, நான் உன்னை இந்த இடத்துல விடுதலை பண்ணுறேன், போய் சொல்லு, அந்த அரசு அமைப்பை சிதைக்க மாபெரும் ஆற்றல் கொண்ட ஒருத்தி வரா அப்படிங்கிறத அடையாளப்படுத்து அப்படின்னு சொல்லி செங்கதிர் நம்ம சேதுபதியை அனுப்பி விட்டுறா. சேதுபதி தன்னுடைய வாகனம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரான். ரொம்ப பலவீனமாக இருக்கிறான். இருந்தாலும் அவன் ஒரு வீரன். அதனால அவன் வாகனத்தை எடுத்துக்கிட்டு பயணிக்க ஆரம்பிக்கிறான். இரவு பகல் பார்க்காம எங்கேயும் நிறுத்தாமல் பயணிக்கிறான். அவனுக்குள்ள மாபெரும் வருத்தம் இருக்குது. அதாவது ராமனுடைய முடிவு அவனை ரொம்பவுமே பாதிச்சிருக்கு. அவன் ரொம்ப வேகமாக பயணித்து போக ஆரம்பிக்கிறான். எங்கே? இராணுவ தளத்தை நோக்கி. இதற்கு மத்தியில் இன்னொரு நிகழ்வு நடக்குது. இந்த அரசு அமைப்பு, அதாவது இந்த உலகத்துடைய அரசு அமைப்பின் தலைவனான மகேஷ் வந்து உத்தரவிட்டிருப்பான் போன பகுதியில், அதாவது இந்த பிளிரிகளை கொல்றதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறையை கண்டுபிடிங்கன்னு. அதெல்லாம் ஒரு வழிமுறையை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அது என்ன அப்படின்னா நச்சு வாயு. நச்சு வாயுகளை கொண்டு பிளிரிகளை அழிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வருகிறார்கள். ஸோ அதனால் நச்சு வாயு தயாரிப்பு நடக்கிறது. இந்த இடத்துல விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல இந்த பிளிரிகளை வேட்டையாடுறது உணவுக்கானது அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கணுங்கிறது திட்டம் அரசு அமைப்புக்கு. உணவுக்காக அந்த பிளிரிகளை வேட்டையாட ஆரம்பித்தாங்க அப்படின்னா பிளிரிகள் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் காலி ஆகும். அப்போ அந்த நிலங்களில் இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டுறதுக்கு அங்கே தடையாக எதுவும் இருக்காது. பிளிரிகள் இருக்கும் போதே அந்த இடத்துல போய் வளங்களை எடுத்தோம் அப்படின்னா இந்த ஆர்வலர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க கேள்வி கேட்பாங்க, அங்கே புலிகளுடைய வாழ் சூழல் இருக்குது, அதில் போய் எதற்காக நீங்கள் எடுக்கிறீங்கன்னு. ஆனால் மக்கள் வேட்டையாடி அதை அழிச்சிட்டா ஸோ அந்த இடம் சுத்தம் ஆகிடும். ரெண்டாவது அருகி போச்சுன்னா அவைகளை சரணாலயத்துக்கு கொண்டு போயிடலாம், அந்த நிலம் நமக்கு சுலுவாக கிடைக்கும். ஸோ அதுலேருந்து வளங்களை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது முதல் திட்டம். ஆனால் அந்த திட்டத்துக்கு முதல்ல அடி விழுந்துருச்சு. ஏன்னா புலரிகள் ரொம்ப சாதாரணமாக தோற்கடிக்கக்கூடிய விலங்குகள் அல்ல அப்படிங்கிறத அரசு அமைப்பு தெரிஞ்சுக்குது. ஸோ அதனால் ரெண்டாவது திட்டத்தை கையில் எடுக்குது. இப்போ புலரிகள் மக்களுக்கு ஆபத்து, ஸோ அதை அழிக்கணும், அதற்காக விஷவாயுவை தயாரித்து பிளிரிகள் கூட்டமாக இருக்கிறத குறைச்சிக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் விஷவாயு தயாரிக்கப்படுகிறது. விஷவாயுவை தயாரித்து முடித்த உடனே அடுத்த கட்டமாக இந்த விஷவாயுவை பிளிரிகள் மேலே சோதனை பண்ணணும். அதனால் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கக்கூடிய பிளிரிகளை அழிப்பதற்காக சிறு இராணுவ படைக்கிட்ட இந்த விஷவாயுகளை கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த சிறு இராணுவ படையில் முக்கியமான ஒரு ஆளும் போகிறான். அவன் வேற யாரும் கிடையாது, நம்ம கண்ணன். அவன் அந்த படையோடு சேர்ந்து போகிறான். குறிப்பிட்ட இடத்துக்கு வருகிறது அந்த இராணுவ படை. அங்கே இருக்கக்கூடிய பிளிரிகளை பார்க்குது. அவைகள் ரொம்பவுமே அமைதியாக மேய்ஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அடுத்த கட்டமாக முகமுடிகளை மாட்டிக்கிட்டு வீரர்கள் விஷவாயுவை தூக்கி அடிக்கிறாங்க அந்த பிளிர்களின் மீது. பிளிரிகள் சட்டுன்னு உஷாராகுதுங்க, சண்டை கிளம்பிடுதுங்க. குறிப்பாக இராணுவ வாகனங்கள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்க ஆரம்பிக்குது. இவங்க சுட்டு சண்டை போடுறாங்க. அவைகள் அந்த விஷவாயுகள்லாம் பெரிய பாதிப்புக்குள்ளான மாதிரியே தெரில, இவங்க வழியாக வந்து மாட்டிக்கிட்ட மாதிரி தான் தெரியுது. அந்த மிருகங்கள் தூக்கி போட்டு மெதிக்குது இந்த இராணுவ படையவே. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் சிதைச்சு சல்லுதுங்க. இந்த இடத்துல ஒரு கட்டத்தில் இங்கே இருந்தோம்னா நம்ம கதை முடிஞ்சிடும்னு உணரக்கூடிய நம்ம கண்ணன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அங்கேருந்து அந்த அந்த போர்க்களத்தை விட்டே ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு கையில் கிடச்ச ஒரு மாஸ்க் எடுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறான். அப்படி அவன் ஓடும்போது அவன் பின்னாடி சில வீரர்களும் ஓடி வராங்க, அவன் பின்னாடி தப்பிச்சு போகலான்னு. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய புள்ளரி வந்து கையில் கிடைக்கிற வீரர்கள் அத்தனை பேர்த்தையும் தூக்கி போட்டு மேய்ச்சிக்கிட்டே வருது. இவன் அதுக்கிட்ட தப்பி ஓடுன்னு உயிரை பிடிச்சிக்கிட்டு ஓடுறான், எல்லாத்தையும் போட்டுட்டும் ஓடுறான், படாத பாடுபட்டு ஓடுறான். ஓடி அவன் எங்கே சேர்றான்னா ஒரு கடற்கரைக்கு வந்துடுறான். கடற்கரைக்கு வந்தவொடனே இதுக்கு மேலே எங்கடா ஓடுறதுன்னு கடற்கரையிலே ஓட ஆரம்பிக்கிறான். அவனை துரத்திட்டு வர பிளிரிகள் ரொம்ப பயங்கரமாக வருது. ஒரு கட்டத்தில் கடலில் ஓங்கி அடிக்கப்படுறான் அந்த பிளிரியால். கடலில் போய் விழுந்துடுறான் நம்ம கண்ணன். விழுந்தவன் மயங்கிடுறான். மயங்கினவன் அப்படியே கடலில் மிதக்க ஆரம்பிக்கிறான். அலைகள் அவனை கடலோட அந்த பக்கம் கொண்டு போக ஆரம்பிக்கிறது. அப்படியே மிதந்து மிதந்து ஒரு தீவில் வந்து கரை சேருகிறான் நம்ம கண்ணன். அந்த தீவு பகுதியுடைய கரையில் கண்ணன் மயங்கி தான் கிடக்கிறான். ஒரு கட்டத்தில் திடீர்னு நிலத்திலிருந்து, அதாவது அந்த தண்ணீரும் மணலும் சேர்ந்துருக்கிற அந்த இடத்துல அப்படியே மணலை பொளந்துக்கிட்டு கருப்பு வண்ணத்தில் திரவம் மாதிரி ஒரு ஆற்றல் வெளிப்படுது. அந்த ஆற்றலானது அவனுடைய உடம்பு முழுவதும் பரவுகிறது.
அப்படியே பரவுன உடனே சட்டுன்னு அவன் எந்திரிச்சு நிற்கிறான். இப்போ அவன் ஒரு புது வடிவம் எடுத்திருக்கிறான். அவனுக்கு சின்னதாக 2 கொம்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவனுடைய மார்பில் பிறை நிலவுடைய சின்னம் இருக்கிறது. அவனுடைய உடலானது ஒரு புது வகையான உடைக்கு ஆளாகி இருக்கிறது. அவன் ஒரு வகையான ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி மாறிட்டான். அவன் அப்படியே நிற்கிறான். அதோட மூணாவது பகுதி முடிவடைகிறது. சரி நண்பர்களே, இந்த கதையானது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் கருத்துப்படியில் கருத்தாக சொல்லலாம். நிச்சயம் அந்த கருத்தை நான் படிப்பேன். மேலும் நீங்கள் இந்த காணொலியை விரும்புகிறீங்க அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணலாம். அதன் மூலம் எனக்கு கொஞ்சம் உத்வேகம் கிடைக்கும். தொடர்ந்து இதை நீங்கள் பகிர்ந்தாலும் நான் ரொம்ப மகிழ்வேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைபும் பண்ணலாம். அது நல்ல விஷயமாக தான் எனக்கு படுகிறது. மேலும் உங்களுக்கு எல்லாருக்குமே, அதாவது இதுவரை பின்தொடர்ந்து வரக்கூடியவர்களுக்கு மற்றும் இந்த கதைகளை ரசிக்கக்கூடியவர்களுக்கு மற்றும் வெறுக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நன்றி. எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு சுவையான காணொலியில் நான் சந்திக்க போகிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.